சர்வதேச ரீதியாக தன்னை ஒரு மிக பலம் பொருந்திய நாடாக கட்டமைத்து வைத்திருந்த ஈரான் அதனுடைய அதிகார பீடத்தினுடைய உச்ச புள்ளியை இழந்திருக்கிறது. நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற விமான விபத்தொன்றில் ஈரானுடைய ஜனாதிபதி உள்ளிட்ட அவர்களினுடைய பல்வேறுபட்ட அதிகாரிகள், அமைச்சர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த உயிரிழப்பு ஒரு விபத்தா அல்லது கொலையா என்பது தொடர்பாக பல்வேறு வாத விவாதங்கள் சர்வதேச ரீதியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஒட்டுமொத்த சர்வதேச உலகத்தையும் ஆட்டுவித்த ஒரு சம்பவமாக இது பதிவாகி இருக்கிறது. இந்த விடயத்தினுடைய பின்னணி தொடர்பாக பல்வேறுபட்ட அலசல்களை நாம் அடுத்தடுத்த காணொலிகளில் மேற்கொள்ள முடியும். ஆனால் உண்மையில் என்ன நடந்தது என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக கருத்தில் எடுத்துக் கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். குறிப்பாக ஈரான் ஜனாதிபதியினுடைய இந்த இறப்பு தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஈரான் ஜனாதிபதி சயீத் Ebrahim Raisi நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற விமான விபத்தில் உயிரிழந்திருப்பதாக ஈரானுடைய அரச ஊடகம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ஈரான் மற்றும் அசர்பைஜான் ஆகிய நாடுகளினுடைய எல்லை பகுதியில் இருந்த சில முக்கியமான அணைகளை திறக்கும் நிகழ்வில் அசர்பைஜான் ஜனாதிபதியுடன் அந்த நிகழ்வில் பங்கேற்றுவிட்டு ஈரான் திரும்பும் வழியில் மலைமுகடுகளில் இந்த விமானம் மோதி இருப்பதாகவும் இதன் மூலமாக ஜனாதிபதி உயிரிழந்திருப்பதாகவும் இந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. அத்தோடு சேர்த்து ஈரானுடைய வெளி விவகார அமைச்சர் உட்பட பல்வேறுபட்ட அரச தரப்பினர் இந்த விமான விபத்தில் உயிரிழந்திருப்பதாக செய்திகள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இந்த விமான விபத்து நடைபெற்றமை, அவர்களை தேடுகின்ற நடவடிக்கைகள், அந்த விமானம் கண்டுபிடிக்கப்பட்டமை, அதனூடாக பரிமாறப்பட்ட செய்திகள், சமூக வலைதளங்களில் வெளிவந்து கொண்டிருக்கின்ற காட்சிகள் அனைத்தும் ஒரு கிரைம் சினிமாவுக்கான பாணியில் இப்பொழுது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. அது தொடர்பான செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அடிப்படையாக என்ன நடந்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஈரான் அதிபர் ரைசி சென்ற ஹெலிகாப்டரை தேடுவதற்கு உதவ துருக்கி அனுப்பிய ஆளில்லா விமானம் ஒன்று முக்கிய தடயம் ஒன்றை கண்டுபிடித்தது. அடுத்தபடியாக அதிபர் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் விழுந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்டதாக வெளியான நிலையில் தற்போது ஈரான் அதிபர் ரைசி உயிரிழந்ததை அந்நாட்டின் அரச ஊடகம் உறுதிப்படுத்தியுள்ளது. கடும் பனிமூட்டம் காரணமாக மீட்பு பணிகளில் சிரமம் ஏற்பட்டதாக மீட்பு குழுவினருடன் இருந்த ஃபாஸ்ட் நியூஸ் ஊடகத்தின் செய்தியாளர் தெரிவித்திருக்கிறார். அவரது கூற்றுப்படி மலை மற்றும் மரங்கள் நிறைந்த அந்த பகுதியில் ஐந்து மீட்டர் தொலைவு மட்டுமே வெறும் கண்களால் பார்க்க முடிகிறது என குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் வடகிழக்கு நகரான தப்ரீஸுக்கு சென்று கொண்டிருந்த போது ஐம்பது கிலோமீட்டர் முன்னதாக வர்சகான் நகருக்கு அருகே அவர் பயணித்த ஹெலிகாப்டர் தரையில் மோதியுள்ளதாக ஏறக்குறைய உறுதி செய்தமையின் பின்னர் குறித்த ஹெலிகாப்டரை தேடுவதற்கு துருக்கியின் வெப்பத்தின் மூலம் ஹெலிகாப்டரின் இருப்பிடத்தை கண்டறியும் பேரக்டர் அகின்சி என்ற ஆளில்லா விமானத்தின் மூலம் வெப்பத்தின் மூலத்தை அடையாளம் கண்டுள்ளதாக அனடோலு செய்தி நிறுவனம் தெரிவித்திருந்தது. மேலும் அந்த செய்தி நிறுவனம் வெளியிட்ட நீண்ட தூர ட்ரோனின் காட்சிகள் இரவில் ஒரு நிலப்பரப்பின் கழுகு பார்வை காட்சியையும் ஒரு மலைப்பகுதியில் தோன்றும் ஒரு இருண்ட புள்ளியையும் காட்டிய அதேவேளை இது குறித்த விவரம் ஈரானிய அதிகாரிகளுடன் பகிர்ந்து கொள்ளப்பட்டுள்ளதாக அந்த செய்தி நிறுவனம் அப்பொழுது தெரிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து பல மணி நேர தேடுதலின் முடிவில் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி விழுந்த இடத்தை தேடுதல் குழுக்கள் கண்டுபிடித்துள்ளதாக அந்த செய்தி நிறுவனம் உறுதிப்படுத்தியது. விமானம் இப்படியாக வீழ்ந்த இடம் ஏறக்குறைய உறுதிப்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட குறிப்பாக அந்த விமானம் வீழ்ந்து கிடந்த இடத்தை நெருங்குவதில் பலவிதமான நெருக்கடிகள் காணப்பட்டிருந்தன. காலநிலை போன்ற விடயங்கள் இதனை நெருங்குவதில் ஏற்பட்ட நெருக்கடிகளில் செல்வாக்கு செலுத்துவதாக அமைந்திருந்தது. இது தொடர்பாக ஈரானுடைய அரச தொலைக்காட்சிக்கு தகவல் வழங்கியிருக்கக்கூடிய ஈரானினுடைய ரெட் கிரசன்ட் சொசைட்டியினுடைய தலைவர் பிஹோசைன் கொலிவான் இந்த நிலைமை நல்ல விதமான நிலைமையாக தோன்றவில்லை என்றும் இந்த விமான விபத்திலே சிக்குண்டவர்கள் யாரும் உயிருடன் இருப்பதாக தெரியவில்லை என்பது போன்ற தகவல்களை அந்த நேரத்தில் அவர் உறுதிப்படுத்தி இருந்தார். குறிப்பாக ஈரானுடைய ஜனாதிபதி ரைசி சென்ற விமானத்தில் இருந்த யாரும் உயிருடன் இருப்பதாக அவர் குறிப்பிடவில்லை. ஆனாலும் இந்த மீட்பு குழுவினர் இன்னும் சொற்ப நேரத்தில் அந்த விமானம் இருக்கக்கூடிய இடத்தை சென்றடைவார்கள் என்ற உறுதிப்பட அந்த கருத்தினை அவர் தெரிவித்திருந்தார். அத்தோடு சேர்த்து அவர் அப்பொழுது தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தின் அடிப்படையில் விமானம் வீழ்ந்து கிடக்கின்ற இடத்திலிருந்து தோராயமாக இரண்டு கிலோமீட்டர்களுக்கு அப்பால் தான் நாங்கள் இருக்கின்றோம், இந்த மீட்பு படை இருக்கிறது என்பது போன்ற தகவல்களை அவர் அந்த நேரத்தில் உறுதிப்படுத்தி இருந்தார். இவையெல்லாம் இவ்வாறு நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஈரானினுடைய உயர்மட்ட அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகமான ரொய்டர்ஸ் செய்தி சேவை ஈரானினுடைய ஜனாதிபதி உயிரிழந்திருப்பதாக அப்பொழுதே கருத்து தெரிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து ஈரானிய அரசு செய்தி நிறுவனமான I R N ஏவின் சமூக ஊடக சேனல்களில் ட்ரோன் காட்சிகள் பகிரப்பட்ட அதேவேளை குறித்த காட்சிகளில் ஈரானிய ஜனாதிபதி ரைசி பயணித்த ஹெலிகாப்டரின் சிதைவு காட்டப்படுகிறது என குறித்த ஊடகம் தெரிவித்திருந்தது. இந்த சம்பவங்கள் நடந்தேறிக் கொண்டிருக்கும் போதே ஈரானின் அரசு தொடர்பு செய்தி நிறுவனமான ஃபார்ஸ் செய்தி நிறுவனம் அதிபர் இப்ராஹிம் ரைசிக்காக பிரார்த்தனை செய்யுமாறு ஈரானியர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தது. மசாத் என்ற நகரில் அதிபர் ரைசி நலமாக இருக்க வேண்டும் என பலரும் பிரார்த்தனை செய்வதை காட்டும் காட்சிகளை அரச தொலைக்காட்சிகள் வெளியிட்டன. இதேவேளை இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்து பற்றிய செய்திகளை கேட்டதும் தான் ஆழ்ந்த கவலை அடைந்ததாக அசர்பைஜான் அதிபர் இலாம் அலியேவ் கூறியுள்ளார். ஈரான் அசர்பைஜான் எல்லையில் இரண்டு அணைகளை திறக்கும் நிகழ்ச்சியில் இப்ராஹிம் ரைசியுடன் அலியேவும் உடனிருந்திருந்தார்.
இது தொடர்பில் கருத்து தெரிவித்திருந்த அவர், ஈரான் இஸ்லாமிய குடியரசின் தலைவர் இப்ராஹிம் ரைசிக்கு நட்பு ரீதியில் விடை கொடுத்தேன். அதன் பிறகு ஈரான் உயர்மட்ட குழுவை ஏற்றி சென்ற ஹெலிகாப்டர் தரையில் மோதியது என்ற செய்தியால் நாங்கள் மிகவும் கவலை அடைந்தோம் என்று அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். ஈரான் ஜனாதிபதி ரைசி சென்றிருக்கக்கூடிய விமான விபத்து இப்படியாக நடந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில், விமான விபத்து நடந்தது, அதற்கு பின்பு அந்த விமானம் நடைபெற்ற இடம் கண்டுபிடிக்கப்பட்டமை, விமான விபத்து உறுதிப்படுத்தப்பட்டமை, மீட்பு பணிகள் என்ன அடிப்படையில் செயலாற்றப்பட்டன என்பது தொடர்பான தகவல்கள் இப்படியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ஜனாதிபதியினுடைய மரணம் உண்மையாகவே ஒரு இயற்கை மரணமா அல்லது விபத்தின் காரணமாக ஏற்பட்ட மரணமா அல்லது இது ஒரு திட்டமிடப்பட்ட சதியா என்பது தொடர்பாக மிகச் சூடான வாத பிரதிவாதங்களும் விசாரணைகளும் இப்பொழுது சர்வதேச ரீதியில் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. இந்த ஜனாதிபதியினுடைய மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. சர்வதேசத்தினுடைய பல்வேறுபட்ட அரசியல் புள்ளிகளும் ஈரான் ஜனாதிபதியினுடைய மறைவு தொடர்பாக இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். இது தொடர்பாக தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொலிகளில் நாங்கள் பார்க்க முடியும். இது தொடர்பான அப்டேட்களை தெரிந்து கொள்வதற்காக Sukinthan Report சேனலுடன் இணைந்திருங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நான் சுகிந்தன், வணக்கம்.